முனிவர் வியாசர் அம்பிகையுடன் உறவு கொண்டபோது அவரின் தோற்றத்தை கண்டு அவள் தன் கண்களை மூடிக்கொள்கிறாள். அதன் விளைவாக அவளுக்கு பிறந்த குழந்தை குருடாகவே பிறக்கிறது. அவனே திருதராஷ்டிரன். திருதராஷ்டிரன் பார்வையற்றவனாக இருந்தாலும் அவன் மிகுந்த வலிமை வாய்ந்தவனாக திகழ்கிறான். சில புராண குறிப்புகள் வியாசர் அளித்த வரத்தின் காரணமாக அவனது வலிமை 100 யானைகளின் பலத்திற்கு சமமாக இருந்தது என்று கூறுகின்றன. ஆனால் அரசனாக முடிசூடும் நேரம் வந்தபோது அவன் மூத்த மகனாக இருந்தபோதிலும் அவனது கண் பார்வையின்மையை காரணம் காட்டி மற்றவர்களால் புறக்கணிக்கப்படுகிறான். பாண்டுவிற்கே மணிமுடி சூட்டப்படுகிறது. விரைவிலேயே பீஷ்மர் காந்தார இளவரசி காந்தாரியுடன் திருதராஷ்டிரனுக்கு திருமணத்தை ஏற்பாடு செய்கிறான். அக்காலத்தில் காந்தார ராஜ்யம் ஹஸ்தினாபுரத்தின் ஒரு சிறிய அரசாகவே இருந்தது. அது அவளது சகோதரன் சகுனிக்கு எரிச்சலை ஊட்டுகிறது. அவன் தன் சீற்றத்தை அடக்கிக் கொண்டு பீஷ்மரின் முன் சென்று குரலில் நடுக்கம் கலந்த ஏளனத்துடன், பிதாமகரே, இது உண்மையிலேயே உங்கள் முடிவா? எங்கள் காந்தாரியை நாட்டை ஆளும் உரிமையற்ற பார்வையற்ற ஒருவருக்கு தர சொல்கிறீர்களா? பீஷ்மர் அமைதியாக ஆனால் உறுதியாக தலையசைக்கிறார். அந்த ஒற்றை அசைவு வரப்போகும் பெருமழிவுக்கான அஸ்திவார கல்லாக அமைகிறது. காந்தாரி திருதராஷ்டிரனை மணந்து தன் வாழ்நாள் முழுவதும் கண்களை துணியால் கட்டிக்கொண்டு வாழப்போவதாக சூளுரைக்கிறாள். சிலர் இது தன் கணவன் மீதான பக்தியின் வெளிப்பாடு என்றனர். ஆனால் வேறு சிலரோ அவளது தந்தையை மிரட்டி இந்த திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்த கௌரவர்களுக்கு எதிரான அவளது எதிர்ப்பின் அடையாளம் இது என்று வாதாடினர். திருதராஷ்டிரனுக்கு காந்தாரி மூலம் 100 புதல்வர்கள் பிறந்தனர். பின்னர் ஒரு மகளும் பிறந்தாள். அதன் பிறகு காந்தாரியின் பணிப்பெண் மூலம் மேலும் ஒரு மகனும் பிறக்கிறான். மகாபாரத சீரிஸோட அடுத்தடுத்த எபிசோட்ஸை கேட்கணும்னா கதகளிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது கதகளி, உலக கதைகள் ஒரே இடத்தில்.